இனிய காலை வணக்கம்.
வணக்கம். மகிழ்ச்சியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி அதில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பத்ம தண்டாசனம் நிலை 1. பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டு கைகளும் கோர்த்து கொண்டு பின்பக்கமாக வைத்துக்கொண்டு
உடலை நேராக்கும். எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. நன்றி.
இரண்டு கைகளிலும் சென்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு நம்ம ஆசனம் செய்வதனால நம்ம ஞாபகத்தையே அதிகரிக்கின்றன. நம்ம கல்வியில் சிறந்து விளங்கணும்னா பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தால் ஞாபகத்தையே அதிகரிப்பதோடு நம்மளை மனதளவில் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்கிறதுக்கு, நம்ம மைண்டை ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வதற்கு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த பத்மாசனத்தை அமர்ந்து கொண்டு தண்டாசனம் செய்தோம் அல்லவா, அந்த தண்டாசனம் செய்வதனால் இந்த விலா எலும்பு சைடு பின்பக்கம் முதுகு தண்டு, தைராய்டு கிளாண்ட் சம்பந்தமான நோய்கள் நீக்கப்படுகின்றன. மிகவும் ஒரு எளிமையான ஆசனம், ஒரு அற்புதமான ஆசனம். நம்ம பத்மாசனம் ஆரம்பத்தில் வர முடியலைன்னா ஃபஸ்ட்டு மெதுவாக இப்படி செய்து கொண்டு பழக பழக பத்மாசனம் எளிமையாக எல்லாருக்குமே வந்துவிடும். பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு நம்ம சின்முத்திரையோ நம்மளுக்கு எந்த முத்திரை தெரியுமோ அந்த முத்திரையை நம்ம அமர்ந்து கொண்டு நம்ம ஒரு தியான நிலைக்கு நம்ம இருந்தோமானால் நம்ம உடம்பை ரிலாக்ஸாக. இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன பண்ணுதுன்னா நிறைய பேருக்கு வேலை பார்க்குறதுனால மனதளவில் பாதிக்கப்படுறாங்க. அதுமாரி உள்ளவர்கள் இந்த பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தால் அந்த மன சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நீக்குவதற்கு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. முடிஞ்சளவு நம்ம ஆசனம் செய்கிறோமோ இல்லையோ, நம்ம பத்மாசனத்தை அமர்ந்து கொண்டு ஒரு தியானம் செய்தாலே போதுமானது. நம்ம மைண்டை ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வதற்கு இந்த பத்மாசனங்கள் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாங்கள் அளிக்கக்கூடிய ஆசனங்களை தொடர்ந்து செய்து பழகி உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளுங்கள்.
இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில எளிமையான கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொண்டு நிறைவு செய்வோம்.
நன்றி ஆர்ஜி அவர்களே. இந்த ஆசனத்தை பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த முதுகுத்தண்டோட பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? L5, L6, L5 அப்படியே அந்த விஷயங்கள்லாம் பின்பக்கம் முதுகுத்தண்டுகளில் ஏற்படுற வலிகள் ஒவ்வொன்றும் இருக்கும். கிளாண்டு, ஒவ்வொரு கிளாண்டு சொல்லுவோம் அந்த இடத்துல. அது L5 இருக்குது, L6 இருக்குது, அப்படியே ஒவ்வொரு பகுதியாக இருக்குது. அது பின்பக்கம் உள்ள பக்கவாட்டு விலா எலும்புகள், முதுகுத்தண்டோட எலும்புகள் அனைத்தும் சீராக செயல்பட மிகவும் சிறந்த ஆசனம். உங்கள் முதுகு தண்டோடத்தை நேராக்கணுமா இந்த ஆசனங்கள் செய்யுங்க. உங்கள் கழுத்து பகுதியில் ஏற்படுகிற வலிகள், கழுத்து வலிகள்லாம் ஏற்படுது இல்லைங்களா? இந்த ஆசனங்கள்லாம் செய்யும் பொழுது கழுத்து வலிகள்லாம் இருக்கவே இருக்காது. உங்கள் நினைவாற்றல் பெருக்க வேண்டுமா இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். உங்கள் மூளை சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டுமா இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். உங்கள் இரத்த ஓட்டங்கள் சீராக சிறப்பாக செயல்பட இந்த ஆசனங்கள் செய்து பழகி வாருங்கள். மீண்டும் ஒரு நாளை ஒரு ஆசனத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.